அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி முதல் பருவ தொகுத்தறிவு தேர்வு ஆறாம் வகுப்பு அறிவியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற வினாத்தாளையும் விடை குறிப்பையும் பார்ப்போம். ஒன்றுக்கு அளவு நாடா, ரெண்டு மீட்டர் பை வினாடி, மூன்று கைகளால் தெரிந்து எடு, நான்கு வேர், ஐந்து உயிரியல். கோடிட்ட இடம் பார்த்தீங்கன்னா மீட்டர், தொடாவிசை, அணுவாலானது, இலைகள், போலிக்கால்கள். அதுக்கடுத்து சரியா தவறா? சரி சரி தவறு வரும், தூய பொருள் வராது, கலவை. மலைகள் நிலவாழ் இடத்திற்கு ஒரு உதாரணம், தவறு. பாரமீசியம் ஒரு பல செல் உயிரி, தவறு, ஒரு செல் உயிரி. அடுத்து பொறுத்துக. மலைகள் இமயமலை, பாலைவனம், வறண்ட இடங்கள், தண்டு, கிளைகள், ஒளிச்சேர்க்கை, இலைகள், சல்லிவேர் தொகுப்பு, ஒருவித்திலை தாவரங்கள், சர்க்கரை பொதுத்தராசு, எலுமிச்சை சாறு அளவு சாடி, காய்கறிகள் நிறை, வேகம் மீட்டர் பை வினாடி, வாயு கடினத்தன்மை இல்லை, இரும்பு இரத்த சோகை. அளவீடு வரையறு, தெரிந்த அளவுடன் தெரியாத அளவை ஒப்பிடுவது அளவீடு ஆகும். அடுத்து நிறை வரையறு, பொருளில் உள்ள பருப்பொருளின் அளவு, இதெல்லாம் முக்கியமான வார்த்தை இருக்கணும். சுழற்சி இயக்கம், வளர்ச்சி பாதை, வளைவு பாதை இயக்கம். கலைகளை நாம் கலவைகளை நாம் ஏன் பிரித்தெடுக்க வேண்டும்? தீங்கு விளைவிக்கும் பகுதி பொருட்களை பிரிக்க கலவைகளை நாம் பிரித்தெடுக்க வேண்டும். பருப்பொருள் வரையறு, நிறை உடையது, இடத்தை அடைத்துக் கொள்வது பருப்பொருள். வாழிடத்தை அடிப்படையாக கொண்டு தாவரங்கள் வகைப்படுத்துக, நில வாழிடம், நீர் வாழிடம். உங்களுடைய பள்ளி தோட்டத்தில் உள்ள தாவரங்கள் வேம்பு, பனை. அடுத்தது சப்பாத்திகள், எதை எழுதலாம். அமீபாவின் இடப்பெயர்ச்சி உறுப்பு போலிக்கால்கள். சரிவிகித உணவு, அனைத்து சத்துக்களையும் உள்ளடக்கிய உணவு. வைரஸால் ஏற்படும் நோய்கள் இரண்டு, சளி, எய்ட்ஸ், கொரோனா, அம்மை, இதெல்லாம் எழுதலாம். கணினி என்றால் என்ன? தரவு மற்றும் தகவலை தேவைக்கேற்ப மாற்றி அமைக்கும் மின்னணு சாதனம். அடுத்து டீடைல், இயக்கம் என்றால்னா பல்வேறு இயக்கங்களை உதாரணத்துடன் வகைப்படுத்துக. அதான் சுழற்சி இயக்கம், நேர்கோட்டு இயக்கம், வட்ட இயக்கம், வளைவு இயக்கம், அதெல்லாம் எழுதணும். திட திரவ வாயு பொருட்களின் பண்புகளை வேறுபடுத்துக. வேர் மற்றும் தண்டு ஆகியவற்றின் பணிகளை பட்டியலிடுக. பாலைவனங்கள் வாழ்வதற்கேற்ப ஒட்டகங்களில் காணப்படும் தகவமைப்பு. வைட்டமின்களின் குறைபாட்டால் ஏற்படும் நோய்களை அட்டவணைப்படுத்துக. இந்த கேள்விகளுக்கு விடையை பார்த்துக்க. Okay, thank you.